நம்பிக்கையின் விளக்கு. மலைகளால் சூழப்பட்ட பசுமையான பள்ளத்தாக்கின் மையத்தில் அமைந்திருந்தது சாந்திபுரம் என்ற சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் மக்கள் இயற்கையை வழிபடும் சிறப்பான வாழ்க்கை முறையில் இருந்தார்கள். அவர்கள் களத்தில் உழைத்தும் கூட்டு உணவுடன் திருந்தியும் மகிழ்ச்சியான நாட்களை கழித்தனர். ஆனால் ஒரு வருடம் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை ஒரு வறட்சி நாசமாக்கியது. பல மாதங்களாக மழை பெய்யவில்லை. நிலம் உலர்ந்தது, பாசி வாடியது, மேலும் ஊரின் ஆழ்கிணறு துளிக்குழி மட்டுமாய் மாறியது. மக்கள் கவலையுடன் வாழ்ந்தனர். ஆனால் ஒரு சிறுவனின் மனதில் நம்பிக்கை மட்டும் கலைக்கவில்லை. அந்த சிறுவன் ரவி. அவன் சிறு வயதிலேயே புத்திசாலியாகவும் தைரியசாலியாகவும் விளங்கினான். ரவி கிராண்ட்பா நந்துவின் கதைகளை கேட்டுச் சிறந்தது. கிராமத்தில் ஜாதி விளக்கு என்றொரு தொன்மையான பொருள் இருப்பதாகவும் அது உண்மையான நற்கருத்து கொண்ட ஒருவரின் ஆசையை நிறைவேற்றும் என்றும் கூறப்பட்டது. வெளிச்சத்திற்கான பயணம். கிராம மக்கள் நம்பிக்கை இழந்திருந்த சமயம் ரவி மனதில் அந்த ஜாதி விளக்கின் கதை வெளிச்சமாக இருந்தது. தாத்தா நந்துவிடம் வழிகாட்டும் வார்த்தைகளை கேட்டான். விளக்கை தேட கண்ணால் அல்ல, இதயத்தின் உண்மையான அழைப்பை கேளு என்றார் தாத்தா. ரவி தனது தேடலை துவங்கினான். அவன் கிராமத்தின் பழைய கோவில், பாழடைந்த வீட்டுகள், விரல் வெளியான வயல்கள் எனெல்லாம் தேடினான். பல நாட்கள் தேடி ஒரு பசுமையான வேம்பு மரத்தடியில் ஓரளவுக்கு அடைக்கலமாய் இருந்தபோது அவன் அங்கே ஒரு பொற்கொட்டாக ஒளிர்வதை கவனித்தான். விளக்கை கண்டான் ரவி. அதன் மேல் பழமையான திருக்குறிப்புகள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவன் அதை தன் நெஞ்சத்துடன் அணைத்துக் கொண்டு கிராம மக்களின் மத்தியில் வந்தான். நம்பிக்கையின் வெற்றி. மக்கள் ஆச்சரியத்துடன் ரவியை சுற்றி நின்றனர். விளக்கின் சக்தியை பற்றி கிராண்ட்பா நந்துவின் கதைகளில் கேட்டிருந்ததால் அனைவரின் உள்ளத்திலும் ஏதோ ஒருவித நம்பிக்கை பிறந்தது. ரவி தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு ஆசையை சொன்னான். எங்கள் கிராமத்திற்கு மழை தேவை. நமது நிலமும் மக்களும் வாழ வேண்டும். அந்த மூடிய பானையை திறந்தவுடன் வானம் சின்ன சின்ன இடிகளுடன் துடித்தது. மேகங்கள் திரண்டு கடுமையான மழை கொட்டியது. மக்களின் முகங்களில் சிரிப்பு மலர்ந்தது. அனைவரும் மழையில் குதித்தனர். நிலம் உயிர் பெற்றது. நிலையான ஒளி. அந்த ஜாதி விளக்கை பின்னர் கிராமத்து கோவிலில் வைத்து அது நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் அடையாளமாக ஆனது. ரவியின் தைரியமான செயலால் கிராம மக்கள் மீண்டும் வாழ்வின் மகிழ்ச்சியை அடைந்தனர். சாந்திபுரத்தின் பெயரும் ரவியின் கதையும் அந்த மலைகளுக்கு பின்னாலும் சொல்லப்படும் ஒரு நம்பிக்கையின் கதையாக மாறின.